என்ன அதிசயமா இருக்கு, மூணு மகராசியும் சீக்கிரம் எழுப்பி கிளம்பிட்டு இருக்குதுங்க. என்னன்னோ தெரியல. ம் நமக்கும் நல்லது தானே, என்ன உட்காந்து கத்திக்கிட்டே இருக்கணும். சரி நாம போய் வேலையை பார்ப்போம், சமைக்கணும்ல.
நான் சின்ன பொண்ணு, நான் ரெடி ஆயிட்டேன். இந்த ரெண்டு எருமை மாடுங்களும் இன்னும் ரெடி ஆகாம மேக்கப் அங்க தட்டிக்கிட்டு இருக்குதுங்க. ஆ, அப்படி மேக்கப்ல என்னத்தை போட்டுச்சுன்னா, ஐலைனர் இருக்கு, ஐ ஷேடோ எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு இருக்கு. ஆ, ஆ, நானா போட வேணாமா? நான் போட நான் அடுத்த வாட்டி போட கொஞ்சம் கூட வைக்கல. ஆ, எல்லாத்தையும் போட்டுறாங்க. ச்சே, கொஞ்சம் லேட் ஆகுதே. ஆ, நான் இவ்ளோ இருக்கேன். நானே ரெண்டு இந்த ரெண்டு எருமை மாடுங்களுக்கு முன்னாடி கிளம்பிட்டேன். இந்த எருமை மாடுங்க இன்னும் வர மாட்டேங்குதுங்க.
Two minutes.
Two மினிட்ஸும் கிடையாது, ஒன் மினிட்ஸும் கிடையாது. நீங்க சீக்கிரம் வரலன்னா நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேன்.
கொஞ்சம் மேக்கப் போட்டு வரலான்னு பார்த்தேன். சரி வாங்க போவோம், லேட் ஆகுதுல. ஆமா, நான் சரியா கூட மேக்கப் போடல.
போதும் போதும் மேக்கப் போட்டது. லேட் ஆகுதுன்னு அப்பவே இதை தானே சொல்லிட்டு இருந்தேன். ஆ, நீங்க சொன்னாதான் போகணுமா? வாங்க சீக்கிரம் கிளம்புவோம்.
சரி கிளம்பலாம். என்ன மகராசிங்களா சீக்கிரமா எழுப்பி கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க? இல்லைன்னா நான் வந்து காட்டு கத்து கத்தணும் கத்தணும். இன்னைக்கு என்னன்னா அதிசயமா இருக்குல்ல.
நாங்கெல்லாம் சித்தி வீட்டுக்கு போறோம்மா.
அப்படியா? நான் கொஞ்சம் மீன் குழம்பு வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் கொண்டுட்டு போய் அவட்ட கொடுங்க. அம்மா அவங்க எதுவும் கொண்டு வர வேணாம்னு சொன்னாங்கம்மா. அவங்க சிக்கன் வாங்கி சிக்கன் பிரியாணி போட போறாங்களாம். நீங்க ஏதாவது கொடுத்து விடுவீங்கன்னு தெரிஞ்சே அவங்க சொன்னாங்க. சிக்கன் பிரியாணி போட்டு நம்ம உங்களுக்கு கொடுத்து விடுறேன்னாங்க. அப்படியா, வேணாம்னு சொல்லிடு. நான் இங்கே மீனில் வீ வீட்டில் மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன். நானும் உங்கள் ஆச்சி எல்லாம் உங்கள் ஆச்சி உங்கள் பிரியாத்தை எல்லாம் சேர்ந்து சாப்பிட்ருவோம். பிரியாத்தெல்லாம் சாப்பிட்டா ஒரு சட்டி மீன் குழம்பு போதாது. சரி சரி, காலையிலே சட்டை போட வேணாம். சரி கிளம்புங்க.
சரியம்மா.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தம் கொடுக்க ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை. ஏமா என்ன இங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? ஆ? அந்த ராஜஸ்ரீ என்ன பண்ண பிளான் போடாம இங்க உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு தெரியுறீங்க. சரி சரி பிளான் போடு. பிளான்லாம் போட்டாச்சு, வாங்க போய் சாப்பிடுவோம் ஃபர்ஸ்ட். அதுல தான் என் பிளானே இருக்கு. என்னது சட்டி நிறைய சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அப்ப அவ என்ன செய்வா சோத்துக்கு? இதான பிளானே, இப்ப பாருங்க. சரி போய் சாப்பிடுவோம். ஆ நல்லா இருக்குல்ல இருக்கு கிளைமேட்டு. ம் சரி சாப்பிடுவோம். ஃப்ரிட்ஜில் பால் இருக்கு. ஓகே. என்னது சாப்பாடே இல்லை, ஒரு சுட்டு கரண்டி குழம்பு கூட இல்லை, ஒரு சுட்டு குழம்பு கூட இல்லை, ஒரு அரிசி சாப்பாடு கூட இல்லையே. அச்சோ ஐயோ கடவுளே, மீனும் இல்லை, முட்டையும் இல்லை, காய்கறி கூட ஒன்றுமே இல்லை. இனி நான் நாளைக்கு தான் போய் எல்லா சாமானையும் வாங்கணும்னு சொல்லி தான் எனக்கு பெரிய இதில் மீன் குழம்பு வச்சு வச்சேன். கடவுளே, இனி நான் என்ன சாப்பிடுவேன்?
இப்படிலாம் நீ கொடுமைப்படுத்துறாங்களே. நல்லா அலாட்டம். என்ன பண்றது? ஏன் கழுவுறீங்க? நெட்டஸ்ரீ கிட்ட சொல்லலாமா வேணாமா? அப்புறம் அவன் மாமியார்கிட்ட போய் சண்டை போட்டுறக்கூடாதே. சரி சொல்லுவோம். ஆ எங்கள் மாமியாரும் அந்த பிரியாவும் சேர்ந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு ஒத்த சுட்டு சாப்பாடு வைக்கல. எனக்கு தெரியுங்க அப்படிதான் நடக்கும்னு. அதனால தான் நான் வீட்டிலேருந்து கொஞ்சம் பிரியாணி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லதா போச்சு. இந்தாங்கக்கா சாப்பிடுங்க. அவங்க புத்தி அவ்வளோதான். இந்த ஆட்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது சரியா? இப்படி உங்களுக்கு தராமல் சாப்பிட்ருக்காங்களே, சரி அவங்களுக்கு அந்த சாப்பாடு சமைக்குமா? சரி விடு. ஐயோ என்ன வயிறெல்லாம் வலிக்குது, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கே. அதிகமாக மீன் குழம்பு சாப்பிட்ருக்க கூடாது, அதான் காய்ச்சல் அடிக்க போல. ஏப்பா தலையெல்லாம் வலிக்கே. எட்டி எட்டி பிரியா, எனக்கு தலையெல்லாம் வலிக்கி காய்ச்சல்லாம் அடிக்கி. ஆ காய்ச்சல் அடிக்குதா? காய்ச்சல் அடிச்சுன்னா உங்க மருமகிட்ட போய் சொல்லுங்க, உங்க மருமக உங்களை பாப்பா. ஐயோ காய்ச்சல் அடிக்குதுங்கிறேன், இவன் என்ன நானும் உங்க மருமகிட்ட சொல்லுங்க அவ பாப்பாங்கிறா. உங்களுக்கு காய்ச்சல் வேற அடிக்குதா? நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆட பாவி இப்படி இருக்காளே இவ. சும்மா ஒன்னா காய்ச்சல் காய்ச்சல். சரி நிம்மதியாக ஒரு மனுஷியால இங்கே இருக்க முடியுதா? அப்போ நான் கிளம்புறேன்ப்பா. அப்புறம் என்ன நான் எனக்கு காய்ச்சல் வந்துடும், அப்புறம் என்னை யார் பாப்பா? உங்களை உங்கள் மருமக பாப்பா, என்னை யார் பாப்பா? நான் கிளம்புறேன். பிள்ளைங்களா எங்கே இருக்காங்க? ஸ்ரீ பிள்ளைங்களா எங்கள் வீட்டில் இருந்து விளையாடிட்டு இருக்காங்கக்கா. ஓ சரி சரி. எம்மா மயக்கம் வர்ற மாதிரி இருக்கே, இதை அவகிட்ட சொல்லலாமா வேணாமா? பிரியாணி வரைச்சி வச்சிருக்கேன். அங்கே எல்லா பிள்ளைங்களையும் சாப்பிட சொன்னால் விளையாடிக்கிட்டே கிடக்குதுங்க. அப்புறம் அடித்து பிடிச்சி போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. சாப்பிட்டு முடிச்சே தான் வந்தேன். அதுங்களுக்கு எப்போ விளையாட்டு தான். தனுஷ் அக்கா பிள்ளைங்க வேற வந்துட்டாங்களா? ஆ உடனே இதுங்களுக்கு சண்டை நடந்துருச்சு. யாருக்கு? ஆ அனிலுக்கும் தனுஷ் தனுஷாக்கும் சண்டை நடந்துருச்சு. உடனே அந்த சண்டையை பார்த்துக்கிட்டு அப்புறம் இதுங்க சண்டை வெறும் சண்டையாக இருந்துச்சு. அப்புறம் சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். வீட்டுக்கு வீடு வாசப்படி தான், டெய்லி இங்கேயும் சண்டை தான் நடக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் மட்டும் சும்மாவா? எப்பா எங்கள் வீட்டிலலாம் தாங்க முடியாது. ஆனால் இப்போதானே சண்டை போட முடியும், அதுக்கப்புறமா சண்டை போட முடியுமா பசங்களால? ஆமாங்க்கா அதுவும் கரெக்டு தான். சின்ன வயசுல நாம எவ்வளோ சண்டை போட்டிருப்போம். என்ன நம்ம போடுற சண்டையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ராஜஸ்ரீ அக்கா, நானு, நெட்டஸ்ரீ, ஹரிஸ்ரீ. ஹரிஸ்ரீலாம் இப்போ பார்க்க முடியறதே இல்லை. அவன் எங்கே போனாலோ. அன்னைக்கு டூருக்கு வந்தா, அதுக்கப்புறம் வரவே இல்லை நம்ம வீட்டு பக்கம். ஆல்ரெடி வந்தியா? இன்னைக்கு தான் அவனை பார்க்குறோம். ஆமாங்க்கா வீட்டில் வெறும் வேலை. நம்ம தம்பியும் சின்னம்மா கூட சண்டை போடுவான்ல. ஆமாம் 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 அதெல்லாம் ரொம்ப நல்ல நாட்கள். அந்த நாட்கள்லாம் திரும்பி வருமா? நம்ம அஞ்சு பேரும் சேர்ந்து சண்டை போடுற நாட்கள் அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுல.
அதே மாதிரி இப்போ நம்மளால சண்டை போட முடியாது.
ஆமா கரெக்ட் தான். முடியல, மயக்க போட்டு கீழே விழுந்தா விழுந்துருவேன் போலயே.
அத்தை, ஏன் அத்தை கீழே விழுந்து கிடக்குறீங்களே அத்தை? ஏன் ஸ்ரீ கொஞ்சம் தூக்கி விடு. ஐயோ ஆமா, உங்களை எவ்வளோ பாடுபடுத்திருக்காங்க. விழுந்தா இப்ப என்ன? ஏ சும்மா கடடே. ஏ தூக்கி விடுங்க யாராவது. எங்க அத்தைய அத்தை என்ன நீங்களும் தெரியலையே. எம்மா எம்மா ராஜஸ்ரீ தூக்கி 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 விடுமா கொஞ்சம். எம்மா பெட்டில் போய் படுப்போம். எம்மா என்னை யாராவது காப்பாத்துங்க. ஐயோ டாக்டரு டாக்டரு.
ஏம்மா ஏம்மா சத்தம் போடாதீங்கம்மா. ஹாஸ்பிட்டல் வந்து என்னாச்சுன்னு பார்க்கட்டும். ஏம்மா ஏழு கணக்கான வயசாச்சுன்னா மயக்கம் வர்றது சகஜம்தாம்மா. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் யாரும்மா அவங்கம்மா இந்த பாட்டிமாக்கு?
ஏய் டாக்டர், என்னைய பார்த்து நீங்கள் பாட்டிமான்னு சொல்லாதீங்கோ. எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசு ஆகலோ, எனக்கு ஒரு ஐம்பது வயசு தான் ஆகும். டாக்டர் அவங்களோட மருமக டாக்டர்.
மாமியாருக்கு மருமக இப்படி துடிச்சு போலாமா? அது ஒன்றும் இல்லைம்மா, காய்ச்சல் அடிக்குது. வயசு என்ன இவங்களோட வயசு?
டாக்டர் ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் டாக்டர். ஐயய்யா இவன் உண்மையான வயசு சொல்லிவிட்டா.
ஓ ஓ வயசு அதில் இவங்க என்னன்னா ஐம்பது வயசுங்கிறாங்க. நல்ல வயசு குறைச்சி போடுறாங்கப்பா. இருபது வருஷம் இளமையாக பேசுகிறாங்களே. சரி சரி, வயசானா அப்படிதான், ஒன்றும் செய்ய முடியாது. அது காய்ச்சல் அடிக்குது. ஏதோ அதிகமாக சாப்பிட்ருக்காங்க.
ஆமா டாக்டர், ஒரு குண்டா நிறைய மீன் குழம்பு வச்சு வச்சிருந்தேன், அவ்வளோத்தையும் எடுத்து தின்னு போட்டாங்க.
ஏ பாட்டிம்மா, இந்த வயசுல இவ்வளோ சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி சாப்பிடணும்.
இவன்லாம் நம்மளை கிண்டல் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எட்டி பிரியா அப்படியே சும்மா விட மாட்டேன் டி, அவளாலதான் எல்லாம்.
சரியா குறைச்சி சாப்பிடுங்க, இப்படி அதிகமாலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா இப்படி தான் காய்ச்சல் அடிக்கும்.
உடனே எழுப்பி நின்ட்டாங்க. அதுக்குள்ள ஒரே ஊசியில் எழுப்பி நின்ட்டாங்க. சரி வாங்கத்த வீட்டுக்கு போவோம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். பாய் மக்களே. சப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோ போடுறது வீடியோஸ் வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். பாய் மக்களே. எல்லாரும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.